என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோவாக பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு யோசிக்கிங்களா? டைட்டில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரைட் டு எஜுகேஷன் RTE இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். லாஸ்ட் டைம் நம்ம இதே நேரம் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். நம்மளோட வீடியோவை பார்த்து ஒரே ஒரு சிஸ்டர் வந்து போன வருஷம் அவங்களோட குழந்தைய வந்து RTE scheme மூலமாக ஸ்கூலில் சேர்த்துருந்தாங்க. இந்த வருஷம் இந்த வீடியோக்கு கீழே இதையே தான் நான் எதிர்பார்க்குறேன். எத்தனை பேர் வந்து இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு பிரயோஜனம் ஆகுது அப்படின்றத சொல்வீங்க அப்படின்னு சொல்லி. RTE அப்படின்னா என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ப்ரைவேட் ஸ்கூலில் நம்மளோட குழந்தைங்களை இவ்வளோ காணும் காசு கட்டி என்னால் படிக்க வைக்க முடியாது அப்படின்னு நினைக்கிற எத்தனையோ அப்பா அம்மா இருக்க தானே செய்வீங்க. உங்கள் எல்லாருக்குமேவும் இந்த ஸ்கீம் வந்து ஒரு வர பிரசாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா 1 ரூபா கூட செலவு இல்லாமல் இப்போது என்னோட குழந்தைங்க எடுத்துக்கோங்களேன், அவங்க ரெண்டு பேருமேவும் ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் படிக்கிறதுக்காக அவங்களோட டேம் ஃபீஸ் இருக்கு இல்லையா, பாப்பாவுக்கு வந்து 43,000, தம்பிக்கு வந்து 40,000 கிட்ட. அப்போது ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 83,000 வருது இல்லையா? இந்த 83,000 வந்து உங்களோட குழந்தைங்களுக்கு வந்து இல்லாமல் இருக்கும் இந்த ஸ்கீம் மூலமாக உங்கள் குழந்தைங்கள ஸ்கூலில் சேர்த்தீங்க அப்படின்னா. அப்போது இந்த ஸ்கீம் வந்து நம்மளுக்கு எந்த அளவு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. RTE மூலமாக உங்கள் குழந்தைங்கள ஸ்கூலில் சேர்க்கணும் அப்படின்னா என்னென்ன ப்ரொசீஜர் வந்து இருக்குது, என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், குழந்தைக்கு என்ன வயசு இருக்கும், என்ன ஸ்டாண்டர்டில் நம்ம இந்த RTE மூலமாக சேர்க்க முடியும் அப்படின்னு எல்லா விஷயங்களையுமேவும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நான் எப்போவும் உங்ககிட்ட கேட்கறது தான், நீங்கள் யாராச்சும் இன்னும் Gurusamy Ponnuக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது மட்டும்தான் நீங்கள் எனக்கு கொடுக்குற மிகப்பெரிய சப்போர்ட்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
ஃபஸ்ட்டு இந்த RTE scheme மூலமாக நம்மளோட குழந்தைங்களை வந்து எப்போ இருந்து எப்போ வரைக்கும் படிக்க வைக்க முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்குவோம். ஆரம்ப நிலை கல்வி இப்போது LKG தான் ஆரம்ப நிலை கல்வியாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. LKGலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் கட்டாய கல்வியை வந்து கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக LKG to 8th standard வரைக்கும் இந்த RTE scheme மூலமாக இப்போது நீங்கள் அப்ளை பண்ணி உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். LKGயில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க குழந்தைய அப்படின்னா 8ஆம் வரைக்குமேவும் நீங்கள் ஃபீஸ் கட்ட தேவை கிடையாது. அடுத்தது இன்னொரு கொஷின் உங்களுக்கு வரும், LKGயில் மட்டும்தான் என்னோட குழந்தைய சேர்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி. இப்போது நிறைய ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து LKG UKGலேருந்தே அவங்களோட எஜுகேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க.
அதனால் எல்கேஜி தான் பெரும்பாலான ஸ்கூலில் வந்து ஆரம்பமாக வச்சுருக்கிறாங்க. சில ஸ்கூல்ஸில் மட்டும்தான் ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்து வச்சுருக்குறாங்க. நீங்கள் எல்கேஜி இல்லை யூகேஜியில் என்னோடய குழந்தைய சேர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேர்க்க முடியாது. எல்கேஜியில் மட்டும்தான் நம்ம வந்து அப்ளை பண்ணி அதுக்கான சீட்டை வந்து வாங்க முடியும். அடுத்தது உங்களோட கொஸ்டின் என்னவா இருக்கும்? எல்கேஜியா என்னோட குழந்தைய சேர்க்க போகிறேன் அப்படின்னா அந்த குழந்தைக்கு என்ன வயசு இருக்கணும்? இந்த ஏஜ்லேருந்து இந்த ஏஜ், இந்த இடைப்பட்ட ஏஜில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அதுக்கு எலிஜிபிள் ஆவீங்க, உங்களால் சேர்க்கவும் முடியும். எல்கேஜிக்கு அட்மிஷன் போட போகிறீங்க அப்படின்னா குழந்தையோட வயசு 1/8/2020லேருந்து 31/7/2021 இதுக்கு இடைப்பட்ட டேட் ஆஃப் பர்த் அவங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் எல்கேஜிக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆவீங்க. ஸ்கூலில் மட்டும் ஃபஸ்ட் கிளாஸ்க்கு வந்து ஆப்ஷன் வச்சுருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அந்த ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஏஜ் இருக்கணும் அப்படின்னா 1/8/2018லேருந்து 31/7/2019 இதுக்கு இடைப்பட்ட டேட் ஆஃப் பர்த் இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட் கிளாஸ்க்கு வந்து எலிஜிபிள். இப்போது ஏஜ் எல்லாம் செக் பண்ணியாச்சு, இந்த ஏஜுக்குள்ளே தான் என்னோட குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து இன்னுமுமேவும் சில கேட்டகரியில் வந்து நீங்கள் இருக்கணும். என்ன அப்படின்னா நீங்கள் செலக்ட் பண்ண போகிற ஸ்கூல்ஸ் இருக்கு இல்லையா, அது உங்களோட வீட்டில் இருந்து 1 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும். வீடு எப்படி அதை வந்து கண்டுபிடிப்பாங்க அப்படின்னா நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃப் வந்து கொடுக்க போகிறீங்க. நான் என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்றதையும் ஷேர் பண்ணுறேன். அந்த அட்ரஸ் ப்ரூஃபில் என்ன வீடோட அட்ரஸ் இருக்குதோ அதை தான் வந்து எடுத்துக்குவாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அது கூட எலிஜிபிள் இருக்கிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. ஆனால் நீங்கள் கொடுத்துருக்கிற ப்ரூஃப் தான் இங்கே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த அட்ரஸ்லேருந்து 1 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் நீங்கள் வந்து 5 ஸ்கூலை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்கூல் இல்லாட்டியும் இன்னொரு ஸ்கூலில் கிடைக்கிறதுக்கான நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. அப்புறமா அப்பா அம்மாவோட இன்கம், ஃபேமிலி இன்கம் வந்து 2 லேக்குக்கு கம்மியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு கேட்டகரி இருக்குது. இதில் ஊனமுற்றவங்க, துப்புரவு பணியாளர்கள், ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்க. கேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான கேஸ்ட்டாக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஆப்ஷனையுமேவும் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமுமேவும் உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் வந்து புரியும். சொன்னேன் இல்லையா, இப்போ அப்ளிகேஷனை பற்றி பேசும்போது என்னைக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது அப்படின்ற டவுட்டுமே உங்களுக்கு இருக்கும். இன்றைக்கி தான் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. நீங்கள் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணி பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து வச்சுக்கோங்க. கொடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஐடி வந்து க்ரியேட் ஆயிரும். அப்படி ஐடி க்ரியேட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறமா வேறு ஏதாவது டாக்குமெண்ட் வந்து இப்போ இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னாலும் அதை அப்லோட் பண்ணுறதுக்கான டைமுமேவும் நிறையா கொடுத்துருக்குறாங்க.
இன்னே 20ஆம் தேதி தான் அப்ளிகேஷனை வந்து லாஸ்ட்டு சப்மிட் பண்ணுறதுக்கான டேட்டு. அப்போது இப்போவேவும் உங்களை அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கான டைம் வந்து இருக்குது. என்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்றத பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இம்பார்ட்டனாக குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் தான் வேணும். ஏன் அப்படின்னா இந்த ஏஜ்லேருந்து இந்த ஏஜுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றத கரெக்டாக சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? இதுவுமேவும் நம்மளை வந்து ரிஜெக்ஷன் பண்ணுறதுக்கு இது டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக இருந்தால் தான் நம்மளோட அப்ளிகேஷனே ஃபஸ்ட்டு செலக்ட் ஆகும். அதுக்கடுத்து வந்து குழந்தையோட ஃபோட்டோ, அப்புறம் குழந்தையோட ஆதார் கார்டு, அப்புறம் அப்பா அம்மாவோட ஐடி ப்ரூஃப் வந்து வேணும். வந்து இந்த கேட்டகரி சொல்லியிருந்தேன் இல்லையா, 2 லட்சத்துக்கு கீழே இன்கம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி, அப்போது அதுக்கான இன்கம் சர்டிஃபிகேட்டையுமேவும் நீங்கள் அப்லோட் பண்ணி தான் ஆகணும். அப்புறம் உங்களோட ரேஷன் கார்டு, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாலே போதுமானது. அப்புறம் இன்னொன்று மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், ஜாதி சான்றிதழ் வேணும் குழந்தையோடது. இப்போது எல்லா டாக்குமெண்ட்ஸுமேவும் கிடைக்கிறது ரொம்ப ஈஸியாகிடுச்சு. இப்போ அப்ளை பண்ணீங்க அப்படின்னாலும் சீக்கிரமாக இந்த ஸ்கீம் க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடி உங்கள் குழந்தைக்கான எல்லா டாக்குமெண்ட்டையும் ரெடி பண்ணி உங்களால் அப்ளை பண்ண முடியும். இருக்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி எந்த ஒரு செலவுமே இல்லாமல் உங்களோட குழந்தைங்களையும் ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து படிக்க வைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து உங்கள் கையில் இருக்குது. அதை நீங்கள் யூஸ்ஃபுல்லாக பிரயோஜனமாக பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் இப்போ வந்து அப்ளிகேஷன் எல்லாம் ஃபில் பண்ணி முடிச்சிட்டோம். இதில் எவ்வளோ பர்சன்ட் வந்து நம்மளுக்கு சீட் கொடுக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இதை நான் ஃபஸ்ட்டே ஷேர் பண்ணணும். இப்போ சொல்லாட்டி என்ன, இப்போ சொல்கிறேன். 100 பேர் வந்து அந்த ஸ்கூலில் அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா 25 பேர் வந்து இந்த RTE மூலமாக செலக்ட் பண்ணியே ஆகணும். இப்போது ரீசண்டாக இப்போ ஸ்கூல்ஸ் வந்து எவ்வளோக்கான இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். 1 லட்சம் சீட்ஸ் வந்து இந்த RTEக்காக அலாக்கேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக அட்வர்டைஸ்மெண்ட் கூட வந்துச்சு. நம்மளுக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னு இருந்துடாம ட்ரை பண்ணி பார்ப்போமே, கிடைச்சா லக்கு தானே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிங்க. உங்களோட இன்கம்ல எவ்வளோக்கான அமௌண்ட் வந்து சேவ் ஆக போகுது அப்படின்றத கொஞ்சம் புரிஞ்சு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போவே உங்களோட குழந்தைய வந்து RTE அட்மிஷனுக்காக ரெடி பண்ண ஆரம்பிங்க. இப்போது நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணீங்களோ அதில் உங்களால் எவ்வளோ சேர்க்க முடியுமோ அந்த அமௌண்ட்டை அப்படியேவும் அவங்களோட 9th ஸ்டாண்டர்டுக்கு அப்புறமா நீங்கள் தான் பே பண்ண போகிறீங்க. இப்போ இருந்து நீங்கள் சேர்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய பல்க் அமௌண்ட்டாக இருக்கும். அப்போது நீங்கள் SSY இல்லை PPF இந்த மாதிரியான ஸ்கீம்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்களோட ஃப்யூச்சர் எஜுகேஷனுக்கு பெரிய பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அப்ளிகேஷன்லாம் நம்ம ஃபில் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கான க்ளோசிங் டேட்டும் முடிஞ்சிருச்சு. எப்படி செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இருக்கும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம மட்டும்தான் அப்ளை பண்ணுவோமா அப்படின்றதெல்லாம் கிடையாதுல்ல, ஏகப்பட்ட பேர் அப்ளை பண்ணுவாங்க. நான் சொன்னேன் இல்லையா, இந்த கேட்டகரி இந்த இதெல்லாம் இருக்கணும், இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி லிஸ்ட்டை வந்து ஃபஸ்ட்டேவும் ஃபில்டர் பண்ணுவாங்க. அப்படி ஃபில்டர் பண்ணுறது மூலமாக நிறைய பேர் வந்து போகிறதுக்கான சான்ஸாக இருக்குது. அதுக்காக தான் நான் சொன்ன எல்லா விஷயங்களையுமேவும் கரெக்டாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. இதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று, ஸ்கூல் வந்து உங்களோட சரௌண்டிங், உங்கள் வீட்டுக்கு 1 கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கிறதுல அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய எலிஜிபிள் தான். ஈஸியாக வந்து நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து மூவ் ஆவீங்க. வேறு ஏதாவது ஸ்கூலை செலக்ட் பண்ணி நீங்கள் ரிஜெக்ட் ஆகுறதுக்கு கரெக்டாக இருக்கிற ஸ்கூல்ஸை மட்டும் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் ஆப்ஷன்ஸுமே காட்டும். நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அதில் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமேவும் புரியும். அதுக்கப்புறமா இதையும் தாண்டி நிறையா பேர் இருந்தீங்க அப்படின்னா குலுக்கல் முறையில் தான் குழந்தைங்களை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. குலுக்கல் வந்து என்னைக்கு அந்த ஸ்கூலில் நடக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க அந்த டயத்தில் வந்து. அப்போது நீங்கள் அந்த ஸ்கூலுக்கு போனீங்க அப்படின்னா அஞ்சு ஸ்கூல் அப்ளை பண்ண சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த 5 ஸ்கூல்லையுமேவும் இந்த மாதிரி நிறைய பேர் அப்ளை பண்ணியிருந்தா 5 ஸ்கூல்லையுமே பண்ணுவாங்க. லாஸ்ட் டைம் கூட அந்த சிஸ்டர் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. இந்த ஸ்கூலில் ஒருத்தவங்களை வச்சிருந்தேன் சிஸ்டர், நான் ஒரு ஸ்கூலுக்கு போயிருந்தேன், நான் எந்த ஸ்கூலுக்கு போனேன்னோ அந்த ஸ்கூலில் தான் என்னோட குழந்தை வந்து செலக்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை கேட்கும் போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. பண்ணி பார்க்கறது தப்பு கிடையாது, ட்ரை பண்ணாமல் சும்மாவே இருக்கிறது மட்டும்தான் தப்பு. அதனால் முடிஞ்ச அளவு வந்து எஃபெக்ட் போடுங்க. உங்களுக்கு தேவையானதை நாம தான் போய் தேடி போய் எடுத்துக்கணும், அதுவாக தானாக வராது. நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கான சீட் வந்து உங்களுக்கு கையில் வரும். எல்கேஜியில் நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னா 10 வருஷத்துக்கு நீங்கள் உங்களுக்கான ஸ்கூல் ஃபீஸ் வந்து கிடையாது அப்படின்றத மட்டும் நினச்சிட்டு இப்போ இருந்தே உங்களோட குழந்தைக்கு ஒரு நல்ல எஜுகேஷன் கொடுக்கறதுக்காக போராடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்களோட ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி யாராச்சும் ஒருத்தவங்க இந்த ஏஜ் கேட்டகரிக்குள்ளே இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஆர்டிஇனா என்ன அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். என்னோட வே ஆஃப் மெத்தடில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.